கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு கோவை மாநகர பகுதியில் விமான நிலையத்திற்கு அருகில ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் காரில் பேசிக்கொண்டிருந்த பொழுது கோவை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கி வைத்து கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கி கொண்டு சென்று இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாற்றம் அதிகமாக இருக்கின்ற அருகில் இருக்கின்ற பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் இருக்கின்றது இந்த நிகழ்வில் இருந்து தெரிய வருவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்ல பாலியல் குருமை சர்வசாதாரம் நடக்கின்றன குற்ற செயல் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுந்து இருக்கிறது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்பதை இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது நேற்றை தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் மாணவியும் காதலித்து அவள் அந்த பகுதியிலே இருந்து விட்டு இருந்த பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி வைத்து அந்த மாணவியை பாலியல் கொடுமை செய்திருக்கிறார்கள் இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது நல்ல தெளிவாக தெரிகின்றது இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை அலுவலர்கள் காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட விழுப்புரத்தில் ஏற்பட்டு தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர் சமூகத்துறை அமைச்சரை தெரிவித்துக் கொண்டார் அதற்கு நூத்தி நாலு கோடி ரூபாய் நிர்வாக நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார் எவ்வளவு ஒரு மோசமான செயல் ஆயுள் வன்கொடுமையை தடுத்து நிறுத்தத்துக்கு ராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதில் இருந்து தெரிகிறது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு ஓட்டுக்கின்ற காரணத்தினரே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையில நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே என்னைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழக்கப்படுகின்றது இப்படி கொடுமையான பாலி நுட்பங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த அரசு இருக்கின்றவரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை திருமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை கடந்த ஐம்பது மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கின்றன மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் மனமாற்றம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்து வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அதே போல இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட தமிழகத்துல முறையாக நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றேன் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாகவும் அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்திருக்கின்றேன் இந்த அரசு தங்களுக்கு தங்க தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபி வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் முறை ஆனா அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல உச்ச வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் விரைவாக தமிழகத்தில் திறந்த டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகு இன்னும் அந்த பணியை தொடரவில்லை இப்பொழுது மத்தியில் இருக்கிற மத்திய யூ பி யு பி எஸ் சி மத்திய பணியாளர் தேர்வானையும் மூன்று பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பி கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல இப்ப ஒரு தனி நபர் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கு ஏன் இவ்வளவு தொடர்பு அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமித்துல இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தில்தான் முறையாக சற்பொழுது பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு இன்னொன்னு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்டிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் சுமார் ஆண்டு காலம் இந்த இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்களுக்கு இடம்பெற்றிருந்த தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்கால் பட்டியில் இடம்பெற்றே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய தொடர்ந்து பல ஆண்டுகளாக பட்டி இடம்பெற்றிட்டே இருக்கு இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த போ வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளப்பட்டுல இடம்பெயர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம் எஸ்ஐஆர் முக்கியம் அதுக்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்றம் எஸ்ஐஆர் என்றால அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்று அலறாங்க இப்ப எஸ்ஐஆர் என்ற கேட்டாலும் வளர்றாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் அலர்றாங்க என்னன்னே தெரியல இதுல என்ன தவறு இருக்குது காலம் போதாதுங்கிறாங்க ஒரு மாத காலம் கொடுத்திருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பி எல் அரசு அரச அலுவலர்களை நியமிக்கிறார் அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரம் படிக்கிறாங்க இதில் எந்தவித ஒரு காலதாமது ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிலிப் கொடுக்குறாங்க இப்ப அஞ்சு நாள்ல கொடுத்துறாங்க ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூத் சிலிப் கொடுக்கப்பட்டு அவர்கள் போய் வாக்களிக்கிறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாதம் கொடுத்திருக்கிறாங்க ஒரு பாகத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துலாம் அப்படி வீட்டு இல்லாத போது மீண்டும் நாள் கழித்து மீண்டும் அந்த எந்தெந்த வீட்டுல கொடுக்கலையோ அந்த வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் அதே மாதிரி கூட்டணி திமுக கூட்டணியில் அனுமதிக்க கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியில் இறந்தவர்கள் தான் அந்த வாக்கப்பட்டது நீக்கக்கூடாது அதே போல அந்த பாகத்துல குடி பல ஆண்டுகளாக இல்லா வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்று போடுவது தேர்தல் கை வந்த கால அதனாலதான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பிஎல் எட்டு போட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல் லட்டு எட்டு போட்டு அவர்கள் வீடு வீடாக அந்த பணிவித்து குடிக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ள என்று அவர்கள் கண்காணிக்கலாம் தேர்தல் ஆணையம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பதிவு வைக்க வேண்டும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்த ஒரு ஓட்ட நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடி இல்லாம ஒரு வீட்டுல புதுசா ஒருத்தர் குடி வந்திருக்காரு ஆனா ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்கால் தொடர்ந்து இடம் பெற்று ஆஹ் இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருந்தது இன்னைக்கு ஒரு உதாரணம் தெரியுது சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு துறை கையும் களமா பிடிச்சு என்னுடைய பல அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறை அவர் மீது வழக்கம் பண்ணார் பதினஞ்சு நாள் சிறையில் இப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் எஸ்ஐ ஆர் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு இதையெல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பறிபோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க ஏன் அவர்களுக்கு பியல் எட்டு இருக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரர்கள் பியில் எட்டு இருக்கிறாங்க எனக்கு பல கட்சி ஒன்றாக இணைந்தான்னு நீங்க சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல் எட்டு கட்சி ஒரு அஞ்சாறு கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சு அஞ்சாறு பேரும் பிஎல் எட்டு பெற்றிருப்பாங்க ஆறு பேரும் போங்க அதுல தவறு வந்தா அந்த தவறு சுட்டிக்காட்டுங்க காட்டுங்க அதை சரி செய்வாங்க இதுல எந்த வித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனா வேண்டும் என்ற திட்டம் மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருவாங்க இது ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்கள் பட்டியல் வாக்கள் பட்டி இடம்பெற வேண்டும் தகுதியாளர்கள் தேர்தல் நேரத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு அந்த காரணத்திற்காக தான் இந்த எஸ் நாங்க ஆதரிக்கிறோம் ஏன்னா இருபத்தி ஒரு ஆண்டுக்கு பிறகுதான் இப்போ வருது உதாரணமா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது அப்பொழுது அங்க ஒரு குடிசை மாற்று வாரியத்துல சுமார் ஆயிரத்தி அறுநூறு வாக்குகள் குடிசை மாற்று வாரியத்துடைய கட்டளை முழுசு இடிச்சிட்டு இடிச்சுட்டாங்க இடிச்சு ஒரு வருஷாயும் அந்த வாக்காளியல் வந்து வாக்கால் பெயர் இடம்பெறும் வாக்காளர் பெயர் இடம்பெற்றிருந்தது உடனே நாங்கள் மாவட்ட ஆட்சிக்கு போய் நாங்க முறையா சம்பந்தப்பட்ட படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து குடிசை மாட்டு வாரிய வீடுகளில் இடிக்கப்பட்டு விட்டது அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்ச எந்த வித நடவடிக்கை எடுக்கல இன்ன வரைக்கும் வாக்காள இன்று வரை குடிசை மாற்று வாரத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற கொள்கையில் குடிசை மாற்று வாரிய அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் வாக்காளிகள் இருக்கிறது ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற வேண்டும் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காளிருந்து விடுவிக்க வேண்டும் முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கி இருக்கிறார்களோ எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்கள் வாக்காள்பட்டில் இடம்பெற வேண்டும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு உச்ச நீதிமன்றத்துல திமுக வழக்கு தவறான தகவலை திமுக பதிவு வச்சா சரி செய்யணும் ஏற்படுகின்ற நாங்க உண்மை நிலையை எடுத்து சொல்றதுதான் நாங்க போயிடுவோம் ஜாயின் இல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்துல பதிவு செய்யணும் என்ன அவனுக்கு பதற வேண்டிய அவசியம் என்ன ஏன் பதறாங்க திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் எதோ எஸ்ஐஆர் வந்தா மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறி போயிடும் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு விடுறாங்க இது கண்டனத்துக்குரியுது இன்றைக்கு பலமுறை இந்த எஸ்ஐஆர் பணி தமிழகத்தில் நடந்திருக்கு எட்டு முறை நடந்திருக்கு பதர் பதறல ஸ்டாலின் அவர்கள் பதறதுக்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள் அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காள வாக்காளர்கள் இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே நல்ல ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது அதனாலதான் இந்த குளறுபடியை இந்த அவ்வளவு செய்தி பரப்பி போது ஆமாமா நிறைய போயிட்டு இருக்கிறாங்க சில இடத்துல படிவு தப்பிய ஒட்டுமொத்த வாங்கிக்கிறாங்க அதை நாங்க அதுதான் நாளைக்கு நீதிமன்றம் வரும்போது அதையெல்லாம் நாங்க கருத்து தெரியுமா பணி அந்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அந்த வாக்காளர் படிவத்தை கொடுக்குறோம் அதே போல பூச்சி பிறகு அந்த பியில் ஓ பெற வேண்டும் இல்லாவிட்டால் இது உண்மையாக ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிக்க முடியும் வேணும் திட்டமிட்டு திட்டமிட்டு வேறு கட்சிக்கு கூடியவர்களை திமுக வாக்களிக்க சரியா செஞ்சிருவாங்க வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் இருந்தா அந்த படிவத்தை இவர்கள் வாங்கி அந்த தலைமையில கொடுக்க மாட்டாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க வாக்காளி இடம்பெறாத போய் இது தவறு எல்லா கட்சிக்கும் பொதுவானதான் நான் பேசுறேன் எந்த கட்சிக்கு மட்டும் ஆவரா பேசல உண்மையா வாக்காளி தயார் பண்ணுவேன் ஆகவே பி எல்ஓ ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பி எல்ஓ நியமிக்கட்டு இருக்காங்க அவர்கள்தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை அந்த வாக்காளர் கொடுக்கணும் அது பூர்த்தி செஞ்ச பிறகு அந்த வாக்காளர் அவர்கள் தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்க வேண்டும் விடுவிக்கிறதுல வந்து ரொம்ப காலதாமதப்படுத்தி வர்றதாகவும் நடத்தில் மக்கள் நல பணிகள் செய்யறதுல கொஞ்சம் இழுபறிகளை நீடிப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வந்து அதாவது அவர் எப்பொழுதுமே வருடம் வருடம் குறிப்பிட்ட காலத்துல சட்டமன்ற தொழிலை மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறது இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிச்சாரு சட்டமன்ற மேம்பாட்டு நிதி இல்ல ஜிஎஸ்டி பிடிப்பாங்க அதை வந்து இனி அரசாங்கமே வளர்ந்து சொன்னாங்க இது வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கணும் ரெண்டு நாள் இந்திய கூட்டம் கொடுத்திருக்கேன் உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற கோவிட் மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறேன் பதிவு அது இருக்கு உங்களுடைய மகன் மருமகனுடைய தலையீடுகள் இருக்கு ஒரு நாளாவது நீ பாத்திருக்கீங்களா போகையில ஒரு நாளாவது நீ பாத்திருக்கீங்களா இதுவரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா இங்க இருந்து பிரிஞ்சு பல பேர் ஏதாவது இங்க இருந்து நீக்கப்பட்டவர் போயிருக்கிறாங்க அப்படியே குற்றச்சாட்டு சொல்லிருக்காங்களா அவருக்கு வேற குற்றச்சாட்டு கண்டுபிடிக்க முடியல

ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பேசுனா பரவாயில்ல அதை விட்டுட்டு சம்மதம் இல்லாத பேசுறதுல புரியுதுங்களா ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்கு அதைத்தான் நாங்க பாத்துக்கோம் அண்ணா திமுக இப்ப கூட என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சரி உதயநிதி சாலி சொல்றாங்க எங்க ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதான் சொல்ல இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்துருக்காங்க அதிமுக ஆட்சியில இன்ன குறைன்னு சொல்றாங்களா சொல்லவே முடியாது பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி போட்டு வைத்து விட்டார் பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியில இருக்கு இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்புல மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பாரதிய ஜனதா அதிமுக இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் தெளிவா நீங்க பேட்டியில போடுங்க அடிக்கடி மாத்தி மாத்தி போடலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைப்போம் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதலீட்டு வேட்பாளர் ஈ எஸ் தெளிவா உங்க கூடத்துல இருக்குது எல்லா பத்திரிகையும் வந்து ஆஹ் வேண்டும் என்ற திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க சரியல்ல அதிமுக தான் ஆட்சி அப்புறம் அப்படியா ஸ்டாலின் போய் பாரத ஜனதாவை சொல்லிட்டு இருக்காங்க இங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணி இல்ல அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சார் அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது இருந்தா தானே செய்யறதுக்கு அவ்வளவு அவ்வளவு இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க விவசாயிகளாக இருக்கும் வியாபாரிகளாக இருக்கும் அரசு ஊழியர்களாக இருக்கும் யாருக்காவது நம்ப செஞ்சிருக்கீங்களா ஒண்ணுமே கிடையாது அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் அகற்ற வேண்டும் மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அகற்ற வேண்டும் என்ற கொஞ்சம் போடுதான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை விற்பன் கட்டி திறந்து வைக்கிறார் இந்த மேம்பாலருக்கு யாருடைய ஆட்சியில் கொண்டாந்து எல்லாம் உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர் அத்தனை கூட நண்பர் பத்திரிகை நண்பர் இருக்கீங்க நான் அடிக்கல் ஆடும் எல்லாமே வந்தீங்க எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீத பணி முறை முடிவு பெற்று ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணியின் இருக்குது அது நில எடுக்கணும் அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்க இருக்கிற கேபிள் லைன்லாம் மாற்றி எடுக்கணும் குடியிருப்பு குழாய்கள்லாம் மாற்றி எடுக்கணும் அங்க இருக்கின்ற மின் கம்பங்கள்லாம் மாற்றி எடுக்கணும் முதல் கட்ட பணியே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும் சில பேர் நீதிமன்றத்துக்கு முன்னாடி பலாண்டாயிரும் அப்படி இருந்தும் கூட வேகமாக துணிதமாக இரண்டாண்டுல அந்த பனியை எடுத்துட்டு மூன்றாண்டிலும் இந்த பனி நடந்துக்கிட்டு வருது ஆட்சிக்கு வந்தவருக்கு கிடப்புலயே போட்டாங்க ரெண்டு வருஷம் பணியை செய்யலக்குள்ள அத்தனை ஊருகின பல தெரியும் போது இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும் இப்போ வேக வேகமா செஞ்சு எவ்வளவு கொண்டு வந்து நிறைவேற்றப்படுறாங்க எவ்வளவு பச்சை பொய் இங்க கோழை மாநகரத்துல பால பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில சில பாலங்கள் பனி முடியா இருந்தது ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர் அந்த பணி செய்யறாரு எந்த ஆட்சியை தொடர்ந்தோம் நாங்க அந்த பணி நிறைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம் பாலத்தை திறந்திருப்போம் அது மட்டும் இல்ல இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை நிதியே ஒதுக்கல நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறாங்க இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்லை தமிழகத்தில் இந்தியாவுல எங்கயுமே கிடையாது அதிமுக வந்து அனைவரும் ஒருங்கிணைக்க பாஜக தான் தன்னை வந்து அதெல்லாம் முடிஞ்சு போனது முடிஞ்சு போனோம் பத்தி ஏன் பேசுறீங்க நீ எங்க கட்சியில அவர் இல்ல அத பத்தி பேச வேண்டிய அவசியம்

உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி கேள்வி கேட்க வேண்டும் இதையெல்லாம் முடிந்து போய்விட்டது அதிமுக மிக சிறப்பா செயல்பட்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பிறப்பிங்க அந்த ஊர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன் போட்டி அதிமுக ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சியை வளர்ப்பதற்கு பேசணும் போயிடுச்சு எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதெல்லாம் ஒவ்வொரு கட்சிகளையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவது பேசுவது அது இயல்பு அது எல்லா கட்சியிலுமே நடக்குது இந்த கட்சி கொடுக்க எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க காங்கிரசுக்கு பேசுறது இல்லையா திமுக எங்களுக்கு ஆட்சியில பங்குவேன்னு கேக்குறாங்க திமுக கொடுக்க பகிர்ந்துடு ஆக அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே முன்னெடுத்து செயல்படுத்தணும் தொழில் முதலீட்டாக மாநாடு நிறைய தொழிலாளர் இருக்கதா சொல்றாங்க கடந்த நான்கு வருஷத்துல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் தமிழக அரசு தரப்புல எப்படி நான் தான் வெள்ளை கேட்டேன் அறிவிக்கலாம் இதுதான் அவருடைய பதில் வெள்ளை ஒரு பிரதான எதிர்கட்சி எதிர்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள் ஏழை சந்தேகங்களை போக்குவதற்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதலில் ஈர்க்கப்பட்டது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு நிதி வந்திருக்குது எவ்வளவு பேருக்கு வேலை எச்சனை கேட்டா எல்லா பேப்பரையும் என்ன பதில் சொல்ல அரசாங்கத்துல தான் எல்லா புள்ளி வருது எங்கிட்ட கிடையாது அது மட்டும் இல்ல என்று இந்த ஸ்டாலின் அவர்கள் ஜென்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தோம் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து அவர் பேட்டி வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டதாகவும் இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டு பிறகு ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஏழு நிறைவேற்றப்பட்ட ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டா சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்காங்க எங்க வேலை கிடைச்சது எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது அத்தனையும் பொய்யும் ஏன்னா வெள்ள பேப்பரை காட்டினார்ல அதுதான் உண்மை எதுவுமே இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு செஞ்சாங்க அது மட்டும் இல்ல இன்றைய தினம் எல்லா துறையிலும் ஊழல் நடந்திருக்கிறது இன்னைக்கு உள்ளாட்சி துறையில இந்த புதிய விடியவகாரத்தில் இருந்து அந்த பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை சென்றது இது வரைக்கும் அது முழுமையான விளக்கு கிடைக்கவே இல்லை அதனால மதுரை மாநகராட்சியில் சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்க கண்டுபிடிச்சிருக்குது இவ்வளவு ஊழல் நடைபெற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடத்தி அது மட்டும் இல்ல இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க ஜல்லி குவாரி நடத்திட்டு அதுல அண்மையில் வந்த செய்தி எங்களுக்கு தகவல் ஒவ்வொரு குவாரிக்கு பத்து லட்சம் ரூபாய் அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேண்டும் திமுக மேல எடுத்து கொடுக்கணும் ஒவ்வொரு ஏக்கருக்கும் குவாரி இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டதாக செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏற்கனவே ஒரு டன்னுக்கு குவாரியில அதில் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க நாங்க எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள் ஒவ்வொரு குவாரிக்கும் பணம் கொடுக்க வேண்டும் நிர்பந்தம் செய்தால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்துல நாங்க பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பொது நாடாளுமன்ற பொது தேர்தலையும் தேர்தலுக்கு அறிகாமல் புதிய காலத்துல நாங்க கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தலில் நெருங்கின்றது நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் இந்த செய்தி சொல்லி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள